மக்களை பாதிக்கும் எந்த திட்டத்திற்கும் தமிழக அரசு அனுமதி அளிக்காது என வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் அனுமதியற்ற மனை பிரிவு வரைமுறை திட்டம், அனுமதியற்ற கட்டட வரன்முறை திட்டம் மற்றும் மேம்படுத்துவதற்கான விதிகள் குறித்த கருத்து கேட்பு கூட்டம் சென்னை தியாகராய நகரில் நடைபெற்றது.
என்பது விவசாயிகளுடைய நலன் காக்கின்ற அரசு. அந்த வகையில் விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது என்பதை தமிழக அரசு அதற்கு நாங்கள் மாட்டோம். ஆகவே மக்களுடைய நலன் காக்கின்ற அரசு, விவசாயிகளுடைய நலன் காக்கின்ற அந்த வகையில் தான் எங்களுடைய செயல்பாடுகள்
இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் தமிழகத்தில் பதிமூன்று லட்சம் அங்கீகரிக்கப்படாத மனைகள் கண்டறியப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அவற்றில் அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்கள் குறித்து ஆய்வு நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள், மக்களுக்கு பயன்பெறுகின்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கருத்துக்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிந்து வர வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் சொன்ன கருத்துக்களை அனைத்தையும், இவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த அனைத்து விதமான கோரிக்கைகளையும் நம்முடைய விரைந்து பணியாற்றி கொண்டு தமிழக மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இடத்துல சொல்லி, இந்த ரியல் எஸ்டேட் பிரச்சனைக்கும் எந்தெந்த வகையில் எதை செய்தால் சரியாக இருக்கும் என்பதை அவர்களோடு கலந்து பேசி அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.